வணக்கம் நண்பர்களே. இன்றைக்கி ராகுல் காந்தி பாராளுமன்றத்தில் ஜனாதிபதி உரைக்கு நன்றி தெரிவிக்கும் தீர்மானத்தில் அவர் பேசினார். ரொம்ப வேகமாக பேசினார். அதை இதுன்னு ரொம்ப பெருமையாக சொன்னாங்க. நிறைய விஷயங்கள் அவர் பொய் தான் சொன்னாருங்கிறது தான் உண்மை. பொய் மட்டும் அக்னிவீர் திட்டத்தை பொறுத்த அளவுக்கு அவர் பேசினதெல்லாம் பொய். அதை பற்றி இன்னொரு வீடியோவில் பேசுவோம். குறிப்பாக நான் பேசினது பிஜேபியில் உள்ள இந்துக்கள் எல்லோரும் வன்முறையாளர்கள், அதாவது பிஜேபி சம்மந்தப்பட்ட இந்துக்கள் வன்முறையாளர்கள் பேசுகிறதே மடத்தனமான ஆர்கியூமெண்ட். பிஜேபிக்கு இந்த தேர்தலில் மொத்த ஓட்டு போட்டது கிட்டத்தட்ட ஒரு 64 கோடி மக்கள்னால் அதில் கிட்டத்தட்ட 25 கோடி மக்கள் பிஜேபி ஓட்டு போட்டிருக்கிறாங்க. அவங்களாம் வன்முறையாளர்களா? என்ன வாதம், அபத்தமான வாதம். மொத்த ஓட்டு அதாவது 140 கோடி ஜனத்தொகையில் ஒரு 95 கோடி கிட்ட ஓட்டு போடுறவங்க இருப்பாங்க. அதில் 60% மேலே ஓட்டு போட்டாங்க. 38% ஓட்டு மொத்த ஓட்டில் பிஜேபிக்கு சப்போர்ட்டாக இருந்துச்சு. அவங்கெல்லாம் ஓட்டு போட்டவங்களாம் வன்முறையாளர்கள்னு சொல்ல முடியுமா? ஒரு வாதம் பண்ணுறதுக்கு ஒரு விவஸ்தை வேண்டாமா? ராகுல் காந்திக்கு யார் இதெல்லாம் எழுதி கொடுக்குறாங்கன்னு தெரிய மாட்டேங்குது. இந்த மாதிரி ஒரு அவர் என்ன பேசினாலும் வேகமாக பேசுகிறோம்னு நினச்சிக்கிட்டு நிறைய விவஸ்தை எல்லாம் பேசுகிறாருங்கிறது தான் என்னுடைய வாதம். அவர் யார் அவருக்கு இதெல்லாம் எடுத்து சொல்லுவாங்கன்னு தெரியலை. நான் இப்போ ராகுல் காந்தி பற்றி பேசும்போது எல்லாமே அவருடைய தந்தை ராஜீவ் காந்தியினுடைய ஒரு ஜென்டில்மேன் அரசியல் நடத்தின அதை பற்றி நிறைய வீடியோவில் சொல்லியிருக்கிறேன், அதை பார்க்குறேன். அப்புறம் அவருடைய வாரிசாக இருக்கிற ராகுல் காந்தியினுடைய பேச்சுகளெல்லாம் டெஸ்பரேஷன், அதாவது 3 தடவையும் முயற்சி பண்ணியாச்சு, வர முடியலை. ஏற்கனவே ஆட்சிக்கு வர்றதா அவங்க அம்மாவை சுப்பிரமணிய சுவாமி கேஸ் போட போகிறேன்னு மிரட்டி ஆட்சி பிரதமர் ஆக முடியலை. இப்படி அவங்களுக்கு அந்த விரக்தி அதிகமாக இருக்குமோங்கிற சந்தேகம் தான் எனக்கு வருது ராகுல் காந்தி பேசுகிற ஸ்டைலை பார்க்கல. ஆனால் மக்கள் புரிஞ்சுக்கணும். அதாவது இந்துக்களை ஏற்கனவே காங்கிரஸ் பழைய ஆட்சியில் 2004லேருந்து 14 வரைக்கும் ஆட்சி நடக்கும்போது இந்து பயங்கரவாதம்னு புதுசாக ஒன்று கிளப்பி விட்டாங்க. அந்த மாதிரி எதுவுமே கிடையாது. ஆனால் ஒரு அது என்ன சொல்கிறது, இதுதான் அவங்களுடைய இவங்க சொல்கிற அப்பீஸ்மெண்ட் பாலிசின்னு சொல்கிறது. இந்த மாதிரி இந்துக்கள் மேலே பழியை போட்டால் அவங்களுக்கு ஓட்டு கிடைக்கும்னு நினைக்கிறாங்கன்னா அவங்க அறிவை எங்கே கொண்டு போய் தள்ளுறது, அந்த மாதிரி இருக்கிறாங்க.
மக்கள் புரிந்து கொள்ள வேண்டும், இந்த காங்கிரஸ், இந்த தலைவர்களால் காங்கிரஸுக்கு நன்மை இல்லை. நம் நாட்டுக்கு காங்கிரஸ் கட்சி தேவை என்பதில் எனக்கு மாற்று கருத்து இல்லை. ஆனால் இப்போதுள்ள தலைவர்களில் பெரும்பாலும் காங்கிரஸில் தலைமை வகிக்க தகுதி வாய்ந்தவர்கள் இல்லை என்பது என் வாதம். இன்னொரு செய்தி பார்த்தேன். பாதிரியார் பிரின்ஸ் கால்வின் அவர் பேர் ஏதோ சொல்லியிருந்தாங்க. போய் மத சம்மந்தமாக பேசையில் பைத்தியக்காரங்க மாதிரி உளருவாங்க போல தெரியுது. இந்துக்களில் வந்து மாட்டுக்கறி சாப்பிட்றவங்கெல்லாம் கீழ் ஜாதியும், மாட்டு மலம், அதான் மாட்டு சாணம், மலத்தை தின்பவர்கள் இந்த நாட்டில் தான் இருக்காங்கன்னு பைத்தியக்காரன் மாதிரி அந்த உளறிடுறாங்க. மாட்டு சாணத்தையும் மாட்டு மூத்திரத்தையும் குடிக்கிறவங்க சாப்பிட்றவங்க வந்து உயர்ந்த ஜாதின்னு இருக்காங்களாம். இந்த ஆள் எங்கே பார்த்தாரு இந்த மாதிரி இதெல்லாம்? ஒரு விவஸ்தையோடு பேசணும். பசுவை தெய்வமாக வணங்குறார்கள்னா உனக்கு பிடிக்கலன்னா நீ பேசாமல் இரு, உன் நம்பிக்கையில் யாராவது குறுக்க வந்து பேசுகிறாங்களா? இந்த மாதிரி பேசுகிறவங்க மேலே கடுமையான நடவடிக்கை எடுக்கலைன்னா இது நாட்டுக்கு நல்லது இல்லைங்கிறத அரசாங்கமும் புரியணும். அதுக்கப்புறம் நான் அதுக்கு ஒரு சப்பக்கட்டு வாதம் வேறு அந்த ஆள் பண்ணியிருக்கிறாரு. பட் என்னதான் இருந்தாலும் அந்த ஆள் பேசுனது வந்து ஒரு மத போதகராக இருந்துக்கிட்டு இந்த அளவுக்கு சென்ஸ் இல்லாமல் பேசுகிறவங்களெல்லாம் வந்து சட்டப்பூர்வமான நடவடிக்கை எடுக்கணுங்கிறது என்னுடைய கருத்து. இந்த நீட்டு இது நம்ம தமிழ்நாட்டு அரசியல் ஏற்கனவே தெரியும். வந்து நாங்கள் ஆட்சிக்கு வந்தோடனே ஒரே கையெழுத்தில் நீட்டுன்னு பாட்டுருவோம்னு கதை சொல்லி பொய் சொல்லி மக்கள் அதை வச்சு ஓட்டு போட்டாங்களா நான் சொல்லலை, அதுக்கு சப்போர்ட்டர் இருந்திருப்பாங்க. நம் நாட்டிற்கு நீட் தேவை. இப்போ நீட்டு பரீட்சைகளில் சில கொஸ்டின் லீக் ஆனது அந்த மாதிரி குறைபாடுகள்லாம் நடந்ததுக்கு வந்து சட்டப்பூர்வமான நடவடிக்கை எடுத்துக்கிட்டு இருக்கிறாங்க. அந்த மாதிரி குறைபாடு நடந்ததுனால நீட்டையே மாற்றுவோம்னா எதில் தான் குறைபாடுகள் இல்லை, அதுக்காக மொத்தமாகவே இல்லைன்னு ஆக்கிட முடியுமா? கொஞ்சம் யோசிக்க வேண்டாமா? இந்த பொது நுழைவுத் தேர்வுங்கிறது நல்லது, அந்த தொழிலுக்கு நல்லது. இன்னும் எதை எடுத்தாலும் சமூக நீதிங்கிறது வேற, இந்த மாதிரி டாக்டர் தொழிலுக்கு தேவையான தகுதிங்கிறது வேற. டாக்டர் தொழிலுக்கு தகுதிக்கு எல்லா மாணவர்களையும் நம்ம பயிற்றுவிக்கணும், அவங்கள நல்ல நிலை கொண்டு வரணுங்கிறது வேறு வாதம். அதை விட்டுட்டு எங்களுக்கு நீட்டு இல்லாமல் எங்கள் மார்க்கிலே கொடுத்துடணும். சுப்ரீம் கோர்ட்டு முடிவு பண்ணது இது வந்து இந்த நீட்டு வரும்போது திமுக மத்திய ஆட்சியில் இருந்தது, அதில் தவறே நான் சொல்லலை. இப்போ இவ்வளோ வேஷம் போட்டுக்கிட்டு இதை ஒரு பெரிய பிரச்சனையாக அவங்க கொண்டு வந்துக்கிட்டு இன்னும் ட்ராமா போடுறது என்னத்தை சாதிக்க போகிறாங்கன்னு எனக்கு தெரியலை. அது மட்டும் இல்லை, எல் முருகன் மத்திய அமைச்சர் வந்து ஒரு செய்தியை சொல்லியிருக்காரு, ஒரு ஃபோட்டோவும் அந்த செய்தியில் வந்திருக்கு.
அதாவது இந்தியா வந்து நீட்டை இம்போஸ் பண்ணுதான், அதனால் தமிழ்நாடு வந்து இந்தியா விட்டு வெளியே வரணும். India imposes NEET, Tamil Nadu quit இந்தியாவும். இந்த மாதிரி முட்டாள்தனமாக கோஷம் போடுறவங்க அவ்வளோ தைரியமாக இருக்கும். யாருன்னு நேரடியாக வந்து நான் தான் சொல்கிறேன்னு சொன்னால் தூக்கி உள்ளே வச்சுருவாங்க. இந்த மாதிரி பிரிவினைவாதம் முளையிலே கிள்ளி எறியப்பட வேண்டும். பிரிவினைவாதத்தை கண்டும் காணாமல் அரசு இருப்பது வன்மையாக கண்டிக்கக்கூடியது. இதற்கு நடவடிக்கை அரசாங்கம் எடுக்க வேண்டும். இல்லை என்றால் மத்திய அரசு கடும் நடவடிக்கை இதன் மேல் எடுக்க வேண்டும். ஏன்னா இந்த செய்தி வந்து இந்த கோத்தகிரி பகுதியில் சுவரில் எழுதியிருக்கிற மாதிரி ஒரு ஃபோட்டோவோடு போட்டு எல்முருகன் பேசின செய்தி பார்த்தேன். இந்த மாதிரி பிரிவினைவாதம் பேசுகிறவங்களை வந்து தேச துரோகிகள்னு வச்சு கடுமையான நடவடிக்கை எடுத்தாத்தான் நாட்டுக்கு நல்லது. நடிகர் விஜய் அவர் அரசியல் ஆசை ஏதோ பண்ணுறாரு, அவருக்கு யார் எழுதி கொடுக்காங்கன்னு தெரில. இந்த நீட் தேர்வு வந்து மாநில உரிமையை பறிக்கிறான். இவர் எங்கேருந்து கண்டுபிடிச்சாருன்னு தெரில. அதனால் அவர் கன்கரண்ட் லிஸ்ட்லேருந்து அதை திருப்பி ஸ்டேட் லிஸ்ட்டு இல்லைன்னா ஏதோ ரெண்டு கட்டான ஒரு ஏதோ லிஸ்ட்டில் கொண்டு வரணுங்கிற ஏதோ வாதம் பண்ணியிருக்காரு. இவருக்கு யார் இதெல்லாம் எழுதி கொடுக்குறாங்கன்னு தெரியலை. நீட் தேர்வுனால மாநில உரிமை என்ன பறிக்கப்பட்டது? நீ அதாவது நான் திறமையே இல்லாமல் நான் என் இஷ்டத்துக்கு கொடுப்பேன், நாடு குட்டிச்சரணும் பரவாயில்லன்னு இருக்கிறத ஏற்றுக்கணும். சட்டம், அரசியலமைப்பு சட்டம் என்ன சொல்லுது? ஷெட்யூல் 1, அதாவது லிஸ்ட்டில் வந்து central list, state list, concurrent லிஸ்ட்டுன்னு இருக்குது. சென்ட்ரல் லிஸ்ட்டு வந்து இராணுவம், உங்கள் வங்கி, ரிசர்வ் பேங்க், வெளியுறவு கொள்கை, அந்த மாதிரி முக்கியமானது எல்லாம் சென்ட்ரல் லிஸ்ட்டில் இருக்குது. அதே மாதிரி எந்த லிஸ்ட்லேயும் வராதும் சென்ட்ரல் லிஸ்ட்டுக்கு போயிடும். எந்த ஒரு சப்ஜெக்ட்டும் எதுலையும் இல்லாத ஆட்டோமேட்டிக்காக சென்ட்ரல் லிஸ்ட்டுக்கு போக வேண்டியது. மாநிலக்கு வந்து நிலம், போலீஸ் இந்த மாதிரி இதுவும் ப்ளஸ் மாநில நிர்வாகத்தை சம்மந்தப்பட்டது அது வந்து ஸ்டேட் லிஸ்ட்டில் வருது. கன்கரண்ட் லிஸ்ட்டு ரெண்டு வரும். அதில் வந்து விவசாயம், எஜுகேஷன், கல்வி எல்லாம் வந்து ரெண்டுலேயும் இருக்குது. ரெண்டுலேயும் இருக்குன்னா மத்திய அரசு சட்டத்துக்கு எதிர்ப்பாக மாநில அரசு சட்டம் போட முடியாது. தான் அரசியல் சட்டத்தினுடைய அம்சம். அப்படி இருக்கையில் எங்களுக்கு எங்கள் உரிமை போயிடுது. என்ன உரிமை போச்சு? பைத்தியக்காரத்தனமாக உளர்றது. ஆரம்பமே இப்படிலாம் சொன்னால் இவருக்கு ஓட்டு கிடைக்கும்னு சொன்னால் இவரும் உருப்படாத கூட்டத்தோடு சேர்றாருன்னு அர்த்தம். விஜய் அரசியலுக்கு வருவதில் எனக்கு உடன்பாடு இல்லை என்பது வேறு விஷயம். பட் வர்றவங்களாம் இந்த மாதிரி பரோச்சியல் ஸ்டேட், ரீஜனல் சாவனிசம், அதாவது மாநில இது அந்த குறுகிய கண்ணோட்டத்தில் தேசிய கண்ணோட்டம் பார்க்காம இருக்கிற இந்த மாதிரி மக்களை, இந்த மாதிரி தலைவர்களை மக்கள் நம்புவது நாட்டிற்கு நல்லதல்ல. ஆனால் அதால் ஒரு வார்த்தை சொன்னார், நாட்டில் நல்ல தலைவர்கள் வேண்டும்னு. நல்ல தலைவர்கள் நிறைய வேணும், உங்களை மாதிரி ஆள் இருக்கக்கூடாது. நல்ல தலைவர்கள் நாட்டுக்கு தேவை என்பது உண்மை. ஆனால் விஜய் பேசுவது விவரம் இல்லாத ஆள் பேச்சு. அவருக்கு எழுதி கொடுக்குறவங்க சரியாக எழுதி கொடுக்கலங்கிறது என்னுடைய கருத்து.
சமீபத்திய செய்தி, உத்தரப்பிரதேசத்தில் வந்து ஒரு அதாவது ஆன்மீக சொற்பொழிவு பேசின ஒரு ஆளை, அது பயங்கர அதிக கூட்டம், 80,000 பேருக்கு அனுமதி வாங்கிட்டு 2.5 லட்சம் பேர் இருந்தாங்களாம். அவர் முடிச்சுட்டு கிளம்பையில அவர் திசையில் போய் காலில் விழுறதுக்கு ஓடினாங்க, அவர் மண்ணை தொட்டு கும்பிட்டாங்கன்னு எல்லாம் வந்து நூற்றுக்கணக்கான பேர் நெரிசலை செத்துருக்காங்க. இந்த அளவுக்கு மக்கள் ஒரு கல்ட்டு ஃபிகரை ஒருத்தரை நம்பி போகிறதுங்கிறது தேவையில்லாத ஒன்று. ஆனால் இதை ஏற்பாடு செய்தவர்கள் இதற்கு முழு பொறுப்பு இருக்க வேண்டும். மக்கள் கூட்டம் வரையில் அதை ப்ராப்பராக ரெகுலேட் பண்ணாமல் கூட்டம் சேர்ப்பது என்பது இந்த மரணத்திற்கு அவர்கள் மீது குற்ற நடவடிக்கை எடுக்க வேண்டும். இது என்னுடைய வாதம். மக்களும் ஓகே, அவர் இப்போது நம்ம வந்து சங்கராச்சாரியாரை பெருமையாக பேசுகிறோம். இப்போ நான்லாம் வந்து வாழும் மனிதர்கள் வாழ்ந்தவர், அவர் வந்து மகா பெரியவர், வந்து ஒரு தபஸ்வி, மிகப்பெரிய மகான் அப்படின்னாங்க. அந்த மாதிரி நினச்சிக்கிட்டு வணங்குறதுல தப்பு இல்லை. ஆனால் கூட்டத்தில் போய் நெரிசல் விழுந்து சாகிற அளவுக்கு இருக்கிறதுங்கிறது மக்களும் மாற்றிக்கொள்ள வேண்டும் என்பது என் கருத்து. ஆனால் வந்துடுவாங்க இந்த வைரமுத்து மாதிரி கூட்டங்கள் வந்து என்னது மது போதை, மத போதையம், இது ஆன்மீக சொற்பொழிவு, இது இந்து மதம் பெருசுன்னு பேசுகிறதெல்லாம் கிடையாது. மற்ற மதத்தில் தான் அந்த மாதிரி பேசியிருப்பாங்க. இந்து மதத்தில் அப்படி பேசி சண்டை போடுறதே கிடையாது. ஏன்னா இவங்களுக்கு இதே வேலை, கொஞ்சம் வாய்ப்பு கிடச்சதுன்னா இந்து மத நம்பிக்கைகளை வந்து அது, ஏன்னா ஆண்டாளை பற்றி கேவலமாக பேசணும் அந்த ஆள். இந்த மாதிரி இவங்க இதே காத்துக்கிட்டு இருப்பாங்க ஒருத்தர். அதனால் மக்கள் விழித்து கொள்ள வேண்டும் என்பது என் கருத்து. உத்தரப்பிரதேசத்தில் நடந்தது வந்து ரொம்ப துரதிருஷ்டமானது. அந்த சொற்பொழிவுக்கு ஏற்பாடு செஞ்சவங்க அதுக்கு இந்த விபத்துக்கு பொறுப்பேற்க வேண்டும் என்பதில் எனக்கு மாற்று கருத்து இல்லை. நீட்டு விஷயமாவோ அது இதுன்னு ஏதோ இவர் RS Bharathi இவங்கெல்லாம் வந்து போராட்டம் பண்ணாங்களாம். அவர் வந்து இப்போ நாய் கூட பட்டப்படிப்பு வாங்குது, இவங்க திமுக இருக்க பட்டம் வாங்கினவங்களாம் நாய்க்கு சமம்னு சொல்கிறாரா என்ன இவர்? என்ன இந்த ஆள் பேச்சு பேசுகிறாரு? அப்புறம் இந்த பட்டப்படிப்பு எல்லாம் வந்து இவங்க திராவிட இயக்கம் போட்ட பிச்சையா, இவங்களால தான் நாடு குட்டுச்சோறானது. இந்த கல்வி முன்னேற்றத்திற்கு காரணம் தமிழ்நாட்டை பொறுத்தளவு காமராஜ் ஆட்சி. இவங்கெல்லாம் பண்ணாங்க, அதெல்லாம் பொய். ஆரம்ப கல்வியிலேருந்து சென்னையில் IIT வரைக்கும் கொண்டு வர்றது மாதிரி பெரிய இது செய்ததெல்லாம் வந்து காமராஜ் காலம். கல்வியை ப்ரைவேட்டைஸ் பண்ணி ப்ரைவேட் காலேஜ் கொண்டு வந்து எம்ஜிஆர் ஆட்சி. இதில் இவங்க திராவிட இயக்கம்னு இவங்களும் உள்ளே பாஞ்சிக்கிட்டு, ஓகே எம்ஜிஆர் ஆட்சியை வந்து நீங்கள் திராவிட இயக்கம்னு சொன்னீங்கன்னா நீங்கள் சொல்லிக்க வேண்டியது. அவர் அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகம்னு சொன்னாரே ஒழிய, தேசிய லெவலில் தான் சொன்னாரே ஒழிய, உங்கள் கட்சி திமுக வந்து இதை பெருசாக கல்விக்கு செஞ்சீங்கிறதெல்லாம் வந்து சமச்சீர் கல்வின்னு சொல்லி கல்வியினுடைய தரத்தை தான் குறைச்சிங்களே ஒழிய, இந்த மாதிரி அரகண்டா பேசுகிறது திமுக தலைவர்கள் கைவிட வேண்டும்.
எப்போதுதான் இவர்களுக்கு தெரியுமோ தெரியல. இவர்கள் பேச்சில் கெட்டிக்காரர்கள் என்று சொல்லி இப்போ பேச்சில் வந்து அரகன்ஸ் தான் அதிகமாக தெரியுத ஒழிய இவங்க என்ன பிச்சை போட்டாங்களா? இது ஏற்கனவே இந்த மாதிரி பல விஷயங்கள்ல ஆர்எஸ் பாரதி பேசியிருக்கிறாரு. இந்த மனிதருக்கு வேறு மாதிரி டீசெண்டாக பேச தெரியாது போல தெரியுது. என்ன செய்கிறது? மக்கள் தான் விழித்துக் கொள்ள வேண்டும். நன்றி, வணக்கம்.